வணக்கம் மக்களே, இன்றைக்கும் ஒரு சமையல் காணொளி தான் வரப்போகுது. இன்றைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏரல் கறி தான் சமைக்க போகிறோம். பாருங்க, இப்போ தான் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து அந்த ஏரலை பொறுக்கி கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட இதில் ஒரு 2 கிலோ கிட்ட இருக்குது. இதை தான் நாங்கள் இன்றைக்கு வந்து எப்படி ஒரு கறி வைக்கிறதுன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடுத்துகிட்டு வந்து இதை முதல் ஒரு பாத்திரத்துக்கு போட்டு நல்ல வடிவாக கழுவி போட்டு அடுப்பில் வச்சு அவிக்கணும். அவிக்கத்தான் வந்து இந்த சிப்பி மூடி இருக்குது தானே, அதெல்லாம் அந்த சூட்டில் வந்து இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி இப்படி அவிஞ்சு விரிஞ்சு வரும். வந்த பிறகு வந்து நாங்கள் ஆற வச்சு போட்டு உள்ளுக்க இருக்கிற அந்த உடல் பகுதியை வந்து இலகுவாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நாங்கள் வந்து ஒவ்வொன்றா எடுத்து அந்த உள்ளுக்க இருக்கிற அந்த சமைக்கிற பகுதியை எடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் இந்த கறி வைக்கிற வேலையை பார்ப்போம். இந்த ஏரலை வந்து நாங்கள் அதாவது இந்த சிப்பியை வந்து நல்ல வடிவாக கழுவணும். ஏனெண்டா அது மண்ணுக்கேந்து எடுக்கிறது தானே, அப்புறம் மண் இருக்கும். அதனால் முதல் நல்ல வடிவாக கழுவி போட்டு தான் வந்து அவிய வைக்கணும். இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ வடிவாக அவ்வளோத்தையும் உடைச்சி எடுக்கிறோம். 2 கிலோ எடுத்தாலுமே வந்து உடைச்ச அப்புறம் ஒரு அரை கிலோ கிட்ட தான் எங்களுக்கு வந்தது. நாங்கள் வடிவாக உடைச்சி எடுத்து போட்டு கறி வைக்கிறத பார்ப்போம். சரி, எல்லாத்தையுமே வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடைச்சி எடுத்துட்டோம். கறி வைக்க தொடங்குறோம். இப்போ வந்து இந்த சட்டியில் வந்து வடிவாக தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி போட்டு எண்ணெய்க்குள்ளே பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்பை இது எல்லாத்தையுமே போட்டு வடிவாக வதக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நார்மலாகவே மற்ற கறிகள் வைக்கிற மாதிரி தான் இந்த கறியும் வைக்கிறது. பரஜி எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான் இந்த கறி நாங்கள் இன்றைக்கு வைக்க போகிறோம். ஆரம்பத்தில் இந்த வதக்குற எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்ல வடிவாக வதக்குவோம். கருவேப்பிலை ரம்பையெல்லாம் போட்டால் வந்து நல்ல ஒரு வாசமாக வரும். அதனால் வந்து இதில் வடிவாக போட்டு சமைங்கோ.
இந்த வெங்காயம் எல்லாமே வடிவாக வதங்கின பிறகு இதுக்குள்ளே வந்து நாங்கள் உடைச்சி வச்சிருக்கிறோம் தானே ஏரல், அதையும் இதுக்குள்ளே போட்டுட்டு நல்ல வடிவாக வதக்கணும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். வடிவாக வதக்கி கொண்டு இருப்போம். உண்மையை சொல்ல போனால் நானுமே இந்த ஏரல் கறியை இன்றைக்கு தான் செய்கிறேன். இதுவுமே வந்து நானும் யூடியூப்பில் பார்த்து தான் செய்கிறேன். நீங்களும் நான் செய்கிறத பார்த்து நீங்களும் செய்யுங்கோ. ஏதாவது பிழை இருந்தால் இதை எப்படி செய்திருக்கலாம், இதுக்கு இன்னும் என்னென்ன விஷயங்களை வந்து போட்டிருந்தா வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்குமெண்டு உங்களுக்கு எதுவும் விஷயங்கள் தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கீழே கமெண்டில் சொல்லுங்க. சரி, இப்போ வடிவாக வதக்கினா பிறகு மூடியை போட்டு நல்ல வடிவாக மூடி விடுவோம். இதில் கிளறுற மாதிரி நீங்கள் நல்ல வடிவாக கிளறி விடணும். அப்போ தான் எல்லா மேலே உள்ளது கீழே உள்ளது எல்லாமே வடிவாக வதங்கிடும். நல்ல வடிவாக வதங்கி வந்த பிறகு நாங்கள் ஏற்கனவே புளிஞ்சு வச்சிருக்கிற தேங்காய் பாலை வந்து இதோட விட போகிறோம். தேங்காய் பாலை நல்லா விட்டு அவிய விடுவோம். தேங்காய் பாலை விட்டுட்டு நல்ல வடிவாக கொதிச்சு வரும் தானே, கொதிச்சு வரைக்க வந்து நாங்கள் எங்களோட யாழ்ப்பாண கறி பவுடருக்கு தானே அதை வந்து போட்டு அதையும் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் வழமையாகவே வந்து எல்லா கறிகளுக்குமே வந்து மரக்கறிகள் வச்சான மச்சக்கறிகள் வச்சான எல்லாத்துக்குமே வந்து இந்த யாழ்ப்பாணத்தில் நாங்கள் செய்கிற வீட்டில் செய்கிற அந்த கறித்தூள் தான் போடுறோம் நாங்கள். தூளையும் போட்டோன்னே பாருங்க நல்லபடியாக கறி கொதிச்சு வருது. எந்த கறியுமே கொஞ்சம் பிரட்டலாக வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாங்கள் இந்த ஏரல் கறியுமே வந்து நல்லா பிரட்டலாக தான் வைக்க போகிறோம். அது வழியாக வந்து தூள் எல்லாம் அவிஞ்சு நல்லா ஒரு பிரட்டல் பதத்துக்கு வர மட்டும் அடுப்பில் வச்சு வடிவாக அவிய விட்டு கிளறி விட்டு கொண்டு இருக்கணும். கொஞ்ச நேரம் மூடி வச்ச நாங்கள் இப்போ பாருங்க அப்படியே திறந்து பார்த்தால் நல்ல வடிவாக பாலெல்லாம் வடிவாக வற்றி நல்ல ஒரு வறண்டு ஒரு டேஸ்டான பதத்திற்கு வந்துட்டுது. இந்த நேரம் வந்து நாங்கள் வடிவாக இறக்கி வச்சுட்டு சாப்பிட்டோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் நாங்கள் இதை சாப்பிட மாட்டோம். அதாவது நான் சாப்பிட மாட்டேன். வீட்டை உள்ளாக்களுக்கு வந்து நான் இதை செய்து கொடுத்தேன். சாப்பிட்டு பார்த்துட்டு அவ என்ன சொன்னவைன்றது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரி மக்களே, இதோட நான் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம், உப்பு போட்டு நான் அது நான் சொல்ல மறந்துட்டேன். உப்பு இல்லாட்டி சாப்பிடவுமே இயலாது. உப்பை மறக்காமல் போட்டுக்கொள்ளுங்க. உப்பையும் போட்டுட்டு கடைசியாக இறக்கைக்க வந்து பழப்புளியை புளிஞ்சு விடுங்க. அப்போதான் ஒரு நல்ல டேஸ்ட் ஒன்று வரும். பழப்புளியும் புளிச்சு விட்டீங்கண்டா சொன்னால் ஏரல் கறி ரெடி ஆகிடும். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு பதத்தில் எங்களுக்கு வந்திருக்குது. சரி மக்களே, இதோட வந்து நான் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன்.
மற்றும் ஒரு சமையல் வீடியோவோட இன்னொரு நாள் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.